Serial actor Birla Bose அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் இப்போ மோப்ப நாய் வச்சு தேடுதல் வேட்டை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல குணச்சித்திர நடிகரும் சீரியல் ஆக்டருமான பிர்லா போஸ் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தாம் பையனா பத்து பேர் கொண்ட ஒரு கும்பல் கடத்தி வச்சு சரமாரியான தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ அவரு ரொம்பவே காயத்தோட ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படிங்கிற ஷாக்கிங்கான நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் இது சம்பந்தமா போலீஸ்ல புகார் கொடுத்திருக்கதாகவும் அதன்படி இதற்கப்புறம் ஒரு சில விசாரணைகள் போக போகுது அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில முதல் வேலையா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மோப்பநாயை வச்சு அந்த ஏரியா முழுக்க தேடுதல் வேட்டையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவரோட பையன் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர வழியில அவரோட ஏரியால தான் கடத்தப்பட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது அந்த ஏரியாவை நல்லா தெரிஞ்ச நபர்களாக தான் இருக்கும். மேலும் இவருக்கு அவர் தங்கியிருக்க கீழ் வீட்டு பையனோட தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பையனோட நண்பர்கள் அந்த ஏரியாவை சேர்ந்தவர்களாக இருந்தாங்கன்னா அப்பதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முதல் வேலையா அந்த ஏரியாவை சர்ச் பண்ணலாம் அப்படின்னு மோப்ப நாய்களை வச்சு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் கொண்டு போன பேக், அதுல இருக்க ஒரு சில வாசங்களை வச்சு நாய்கிட்ட காட்டி அந்த ஏரியாவை முழுக்கவே அவங்க சர்ச் பண்ணி வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பையன்கிட்ட அங்கு அடையாளங்கள் கேட்டிருக்காங்க. வந்தவங்க எப்படி இருந்தாங்க, பெரியவங்களா இருந்தாங்களா இல்லை உன் வயசு பையன்களா இருந்தாங்களா, கீழ் வீட்டு பையனை நீ பாத்தியா அப்படிங்கிற சர்ச்சிங்ல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏரியால இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் அவங்க தொடர்ந்து ஆராய்ஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ரொம்பவே தீவிரமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் கூடிய சீக்கிரத்திலே குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையில சோசியல் மீடியா ஃபுல்லாவே என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, சாதாரணமா ஒரு பார்க்கிங்க்கு ஆரம்பிச்சிருந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல மாறி பையனை கடத்தி வச்சு சரமாரியான தாக்குதலில் ஈடுபடுற அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்கு. அண்ட் பார்க்கிங் படம் பார்த்த மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. birla bose அவர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை கண்டிப்பா எடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் அஜித்குமார் அவர்களோட சன் ஆத்விக் அவர்கள் ரீசெண்டா அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் உள்ள உச்ச நட்சத்திரம் தான் ஆக்டர் அஜித்குமார் அவர்கள். ஆக்டர் ஷாலினி அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அஜித்குமார் சாரோட பையன் ஆத்விக் அவர்களை எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ரீசெண்ட் டேஸா நிறைய விஷயங்கள் அவர் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. குறிப்பா ஆத்விக் அவர்களுக்கு ஃபுட்பால் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுல ரொம்பவே ஈடுபாட்டோட விளையாண்டு வந்துகிட்டு இருக்காரு. சென்னையின் எஃப்சி டீம்ல அவர் இருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் அவருக்கு பிறந்தநாள் வந்திருக்கு. அண்ட் இதற்காக அஜித் சார் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் கேக் ஒன்று தயாரிச்சிருக்காரு. அதுவும் ஃபுட்பால் வடிவிலே தயாரிச்சிருக்காரு. ஆத்விக் அவர்களோட birthday celebration photos and videos எல்லாமே இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக வந்துகிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே அவர் சினிமாக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தங்களோட ஆசைகளையும் வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அஜித் சார் கெட்டப்பும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.